கதையின் பெயர் வரமடி நீ எனக்கு. அத்தியாயம் 13. என்னாச்சு வருஷம், ஏன் முகம் டல்லாக இருக்குது, பார்க்கவே ஒரு மாதிரி இருக்க, அதுவும் இல்லாமல் ட்ரெஸ்லெல்லாம் லைட்டாக ரத்தக்கரையாக இருக்குது, என்னாச்சு என்று சரஸ்வதி கேட்டார். அம்மா, அது வந்து என்ன ஆச்சுன்னா என்று ஏமாவின் தாத்தா உடல்நலம் சரியில்லை என்பதால் மருத்துவமனையில் அட்மிட் செய்திருந்தது. அப்பொழுது ஏமாவின் தாத்தா ஏமாவை பார்க்க வேண்டும் என்று கூறியதால் இவர்கள் இருவரும் இரவே அணுவின் வீட்டிலிருந்து கிளம்பியது. ஹேமாவை அவளது ஊரில் விட்டுவிட்டு வர்ஷினி மட்டும் அதிகாலை 3:30 மணிக்கெல்லாம் கோயம்புத்தூர் வந்தடைந்தது. அப்பொழுது தொலைபேசி சுவிட்ச் ஆஃப் ஆகிய நிலையில் இருந்தது. வர்ஷினி வரும் வழியில் விஷ்ணுவை பார்த்து மருத்துவமனையில் சேர்த்தது. பிறகு மருத்துவமனையில் நடந்த அனைத்தையும் கூறி முடித்தாள். ஒரே ஒரு நாளில் இவ்வளோ நடந்துச்சா வர்ஷு? ஆமாம்மா, நினைக்க முடியாததெல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. என்ன நடந்துச்சுன்னு கண்ணை திறந்து பார்க்கறதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு என்றாள் வர்ஷினி. சரி, நீ ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, நீ ஃபோன் பண்ணியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல என்று சரஸ்வதி கேட்டார். அம்மா, அதான் சொன்னனே ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு என்றாள். நான் பெத்த அறிவு கொழுந்தே, அதான் ஃபோன் ஹாஸ்பிட்டலில் சார்ஜ் போட்டேன்ல, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியது தானே. சாரிம்மா, எனக்கு அப்போது இருந்த டென்ஷனில் எனக்கு அது தோணவே இல்லை. ஆனால் பரவாயில்ல வருஷு, அந்த ஆட்டோக்காரர் நல்ல மனுஷனாக இருந்திருக்காரு. அவர் மட்டும் வரலன்னா அந்த பையனோட நிலைமை நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குது என்றார் சரஸ்வதி. ஆமாம்மா, அவர் நல்லவர் தான் என்று வர்ஷினி கூறினார். அவர் மட்டும் இல்லைனாம்மா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும். சரி, நீ போய் குளிச்சுட்டு வா போ வர்ஷு. சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரேன் என்று வர்ஷினி அவளது அறைக்கு சென்றாள். வர்ஷினி குளித்து முடித்துவிட்டு கீழே வந்தார். என்னம்மா கிச்சனில் என்ன பண்ணிகிட்ருக்க? வா வர்ஷு, குளிச்சுட்டு வந்துட்டியா? வா சாப்பிடுவ. இல்லைம்மா, எனக்கு சாப்பாடு வேணாம், டைம் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் போகணும். போகலாம், ஃபஸ்ட் நீ சாப்பிடு. காலையிலேருந்து சாப்பிட்டியா இல்லையான்னு கூட தெரியல. இல்லைம்மா, நான் சாப்பிட்டேன். நீ எப்படி சாப்பிடுவோன்னு எனக்கு தெரியும், வா ஃபஸ்ட்டு வந்து சாப்பிடு. வர்ஷினியும் உணவு உண்ண அமர்ந்தாள். சரிம்மா, அப்பாவுக்கு சொல்லிடு, ஃபோன் பண்ணி நானும் சொல்லிடுறேன். டைம் ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறேன். அண்ணா வேற மயக்கத்துலேருந்து கண் முழிச்சா இருப்பாங்களா என்னன்னு தெரியல என்றார். இரு வருஷம், அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேலை விட்டு வந்துடுவாங்க என்றார் சரஸ்வதி. வா பாப்பா, சாப்பிட்டியா என்று ராமலிங்கம் கேட்டார். ம், இப்போதான்ப்பா சாப்பிட்டேன் என்றார். இப்போ எப்படி பாப்பா இருக்கான் விஷ்ணு? ம், நல்லா இருக்காருப்பா என்றார். சரி இருமா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு ராமலிங்கம் அவரின் அறைக்கு சென்றார். அப்பாவுக்கு எப்படிம்மா தெரியும்? நான் தான் வர்ஷு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். சரிம்மா என்றார். வர்ஷு, விஷ்ணுக்கு எந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும்? டாக்டர் ஏதாச்சும் சொன்னாங்களா என்றார் சரஸ்வதி. இல்லைம்மா, நான் ஆப்ரேஷன் முடிஞ்சு அரை மணி நேரம் தான் கூட இருந்தேன். அப்புறம் அங்கே ஒரு நர்ஸை அண்ணாவை பார்க்க சொல்லிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு நான் வந்தேன். அந்த நர்ஸை தான் அண்ணாவை பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கேம்மா. அவங்களும் ஓகேன்னு சொன்னாங்க. போயிட்டு சீக்கிரமாக வந்துரு அப்படின்னாங்க. அதனால தான் சரி நான் அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம், அண்ணா கண் முழிக்கிறதுக்குள்ளன்னு தான் வந்தேன். சரி, அந்த நர்ஸோட நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கியா வர்ஷு? ஊம்மா, வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும், என்னென்ன கொடுக்கணும்னு கேளு என்றார் சரஸ்வதி. வர்ஷினியும் செவிலியருக்கு ஃபோன் செய்தார். சிஸ்டர், நான் வர்ஷினி பேசுகிறேன். சொல்லுமா, தெரியுது என்று செவிலியர் கேட்டார். சிஸ்டர், அண்ணா இப்போ எப்படி இருக்காங்க? ஆ, நல்லாதாம்மா இருக்காரு. அண்ணா கண் முழிச்சிட்டாரா சிஸ்டர்? இல்லைம்மா, அதான் 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தேன்ல, இன்னும் முழிக்கலை. நீ அதுக்குள்ளே வந்துடுவேல்ல? ஆ சிஸ்டர், வந்துடுவேன். சிஸ்டர், அண்ணாவுக்கு எந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா வீட்டிலேருந்து செஞ்சுட்டு வர எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்றாள் வர்ஷினி. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால அதிகமாக காரம்லாம் கொடுக்கக்கூடாது வர்ஷினி. இட்லி சாம்பார் கொடுங்க. ஆனால் சாம்பாரில் வந்து அதிகமாக காரம் போடாதீங்க. அப்புறம் வந்து புளி யூஸ் பண்ணாதீங்க. புளிக்கு பதிலாக தக்காளியே கொஞ்சம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹீட்டான பொருள், கத்திரிக்காய் அந்த மாதிரியெல்லாம் சேர்க்கக்கூடாது. சிஸ்டர், நீங்கள் அம்மா கிட்ட பேசுகிறீங்களா இதை பற்றி என்றார் வர்ஷினி. சரி குடுமா, நான் பேசுகிறேன் என்று செவிலியரும் சரஸ்வதியிடம் பேசினார். நான் வர்ஷினியோட அம்மா பேசுகிறேன், சொல்லுங்க என்று சரஸ்வதி பேச ஆரம்பித்தார். விஷ்ணுவுக்கு எந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுக்கணும் என்று கேட்டார். ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால அதிகமாக காரம்லாம் கொடுக்காதீங்கம்மா. இட்லி, சாம்பார், அப்புறம் வந்து ரசம். ரசத்துலலாம் வந்து புளியெல்லாம் சேர்க்காதீங்க, சாம்பார்லேயும் புளி சேர்க்காதீங்க.
அப்புறம் ஹீட்டான பொருளான கத்திரிக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சாம்பார்லலாம் எடுத்துக்காதீங்க. கை நல்லாக வரையும் ஹீட்டான பொருளே கொடுக்காதீங்க. கீரை அந்த மாதிரி எல்லாம் தரலாம். முருங்கைக்கீரை மெயினாக கொடுங்க. இப்போ வரும்போது வேணுமுன்னா இட்லி புளி சேர்க்காம சாம்பார் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க என்று செவிலியர் கூறினார். சரஸ்வதியும் இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டார். சரி இருங்க, வர்ஷினி கிட்ட ஃபோன் தரேன் என்று கூறிவிட்டு சரஸ்வதி வர்ஷினியிடம் தொலைபேசியை கொடுத்தார். சிஸ்டர், நாங்கள் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம். நாங்கள் வர வரைக்கும் மட்டும் அண்ணாவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்று வர்ஷினி செவிலியரிடம் கேட்டார். சரிம்மா, நீங்கள் பொறுமையாகவே வாங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று செவிலியரும் கூறிவிட்டு தொலைபேசியை சரி வர்ஷம், நான் போய் இட்லிக்கு மாவு ஊற்றி வைக்கிறேன். நீ தக்காளி எடுத்து விட்டு சாம்பார் வச்சு போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம் என்று சரஸ்வதி கூறினார். ராமலிங்கம் அப்பொழுது தன் அறையிலிருந்து வெளியே வந்தார். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ரெண்டு பேரும் என்று கேட்டார். இல்லைங்க, விஷ்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால் வந்து எந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும்னு வந்து நர்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து சாம்பாரில் புளி போடாமல் கத்திரிக்காய்லாம் சேர்க்காம சாம்பார் கொடுக்கலான்னாங்க. அப்புறம் அதான் இட்லியும் சாம்பாரும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்து செஞ்சிட்ருக்கோம் என்றார் சரஸ்வதி. அதுவும் இல்லாமல் அவன் எப்போ சாப்பிட்டானே தெரியல, ஆப்ரேஷனுக்கு முன்னாடியிலேருந்து கூட மயக்கமாக இருந்ததை தான் சொன்னா பாப்பா என்று சரஸ்வதி கூறினார். வர்ஷினி மற்றும் சரஸ்வதி இருவரும் சேர்ந்து அனைத்து சமையல் வேலைகளையும் முடித்தனர். சரி வர்ஷு, நீ இட்லியும் சாம்பாரும் பேக் பண்ணி வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போக, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் என்றார் சரஸ்வதி. சரிம்மா, நீங்கள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, நான் அதுக்குள்ளே எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சிடுறேன் என்று கூறினார் வர்ஷினி. எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்களாடா பாப்பா, போலாமா என்று ராமலிங்கம் கேட்டார். ஆம்பா, எல்லாம் எடுத்து வச்சாச்சு, போகலாம் என்று வர்ஷினி கூறினார். உன் அம்மா எங்கடா? அப்பா அம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர போயிருக்காங்க என்று வர்ஷினி கூறினாள். சரஸ்வதி வந்ததும் போலாமா சரசு என்று ராமலிங்கம் கேட்டார். ஆம் போலாங்க. வர்ஷு, சாப்பாடெல்லாம் பேக் பண்ணிட்டியா? ஆமாம், பேக் பண்ணிட்டேன் என்று வர்ஷினி கூறினார். சரிம்மா வர்ஷு, நீ இங்கேயே இரு, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம் என்று சரஸ்வதி கூறினார். ஏன் சரசு, பாப்பாவும் வரட்டுமே என்று ராமலிங்கம் கேட்டார். ஏங்க, அவள் நைட்டு பூரா தூங்கவே இல்லை, ஃபுல் டயர்டில் இருக்கா. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு காலைல வந்து விஷ்ணுவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுலேருந்து அவள் தான் பார்த்துருக்கா. அதனால் பாருங்கள், ஃபேஸே ஃபுல்லாக டயர்டாக இருக்குது. அவள் அங்கே வந்தால் இன்னும் கொஞ்சம் டயர்டாவா. அவள் இங்கேருந்து தூங்கட்டும், தூங்கி எழுந்திரிச்சு நாளைக்கு வேணும்னா அவள் வந்து விஷ்ணுவை பார்க்கட்டும் என்று சரஸ்வதி கூறினார்.
அம்மா சொல்கிறதும் கரெக்டாக தான்டா இருக்கு. நீ இங்கேயே இருக்கியா என்று ராமலிங்கம் கேட்டார்.